அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் படைத்திருக்கிற மனித சமுதாயம் பல்வேறு நாடுகளாய், மாநிலங்களாய், மாவட்டங்களாய், கிராமங்களாய், நகரங்களாய் பிரிந்து வாழுகிற ஒரு நிலையில் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஏதேனும் வகையில் ஒரு அரசாட்சி முறை, அந்த மக்களை ஆளுகிற ஆட்சி முறை நாட்டுக்கு நாடு வேறுபடுகிற முறைகள். சில நாடுகளில் மன்னராட்சி முறைகளைப் போல, சில நாடுகளில் ஹிலாஃபத் என்கிற பிரதிநிதித்துவ முறை, பல நூறு ஆண்டுகளாக இஸ்லாமியர்களின் தலைமை பீடமாக திகழ்ந்த ஹிலாஃபத் முறை, அதற்கு பின்னால் வந்த சர்வாதிகார முறை, இப்படி வரிசையாக பல்வேறு ஆட்சி முறைகளில் ஒன்று ஜனநாயக ஆட்சி முறை. இன்றைக்கு உலகின் பல்வேறு நாடுகளில் பின்பற்றப்படுகிற ஒரு ஆட்சி முறை ஜனநாயக ஆட்சி முறை. மற்றெல்லா முறைகளை காட்டிலும் ஜனநாயக முறையில் சுதந்திரம் அதிகம். பல்வேறு மதங்களை சார்ந்த மக்கள் ஒரு நாட்டில் வாழுகிற போது தாங்கள் விரும்பிய மதத்தை பின்பற்றுவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் ஜனநாயக நாடுகளிலே அனுமதி உண்டு. ஆட்சியாளர்கள், அரசாங்கம் ஏதேனும் அநியாய சட்டங்களை கொண்டு வருகிற போது அமைதியான வழியில் போராடுவதற்கு அனுமதி அளிக்கிற ஆட்சி முறை ஜனநாயக முறை. போராட்டங்களில் நீதி கிடைக்காத போது நீதிமன்றங்களை நாடி தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றெல்லாம் பல்வேறு சுதந்திரங்களை, சலுகைகளை நமக்கு வழங்குகிற ஆட்சி முறை ஜனநாயக ஆட்சி முறை. ஒருவேளை நீதிமன்றங்களிலும் நீதி மறுக்கப்படுகிற போது ஒரு பெரும் ஆயுதமாக நமக்கு தரப்பட்டிருக்கிற வாக்குப்பதிவு. இப்ப வாக்கு என்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி அடுத்த 5 ஆண்டுகளில் வருகிற தேர்தல் முறையில் நாம் அநியாயக்கார ஆட்சியாளர்களை அடியோடு இடம் தெரியாமல் அழித்துவிட்டு மக்களுக்கு சாதகமான ஆட்சியாளரை கொண்டு வருகிற சுதந்திரமும் ஜனநாயக ஆட்சி முறைகளிலே உண்டு. எனவே இன்றைக்கு பல்வேறு நாடுகளில், குறிப்பாக நமது இந்திய திருநாடு ஜனநாயக உலகின் மிக பெரும் ஒரு ஜனநாயக சக்தியாக திகழ்கிற நாடு, உலகெல்லாம் பிரபலமாக பேசப்படுகிற ஒரு ஜனநாயக நாடு இந்தியா. ஆனாலும் சமீப காலங்களில் அதனுடைய போக்கு, ஆட்சியாளர்களின் போக்கு ஒருவேளை ஜனநாயக பாதையை விட்டு கொஞ்சம் சருகி செல்லுகிறதோ என்று யோசிக்க தோன்றுகிற அளவிற்கு ஒருவித அச்சத்தை ஏற்படுத்துகிற நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். இதுல ஒரு ஜனநாயக நாட்டில் மிக முக்கிய தூண்களில் ஒன்றாக தேர்தல் ஆணையம் நல்ல முறையில் தேர்தலை நடத்தி முடித்து ஆட்சியாளர்கள், மக்கள் விரும்புகிற ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்து தருகிற ஆட்சியில் அமர வைக்கிற ஒரு அமைப்பு தேர்தல் ஆணையம். ஜனநாயகத்தை கட்டி காக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் எந்தவித அதிகாரத்திற்கும் அரசியலுக்கும் கட்டுப்படாமல் தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையம் சமீபகால நிகழ்வுகளில் பார்க்கிறோம். பீகார் போன்ற மாநில தேர்தல்கள் ஏற்பட்ட பல்வேறு குளறுபடிகள், லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் பெட்டியல் பெயர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டு உரிய ஆவணங்களை தர வேண்டும். என்ன காரணம் நீக்குவதற்கான காரணம், நீக்குபவர்களின் பெயர் பட்டியல் என்றெல்லாம் கேட்கப்படுகிற போது அது முழுமையான தகவல் தரப்படவில்லை என்று பார்ப்பது, வீடியோ ஆதாரங்கள் வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைத்து கூட தரப்படாத ஒரு சூழ்நிலை தேர்தல் ஆணையத்தின் மீது ஒருவித மக்களுக்கு நம்பிக்கையின்மை ஏற்படுத்துகிற ஒரு செயலாக பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அந்த அளவிற்கு ஒரு பெரும் ஜனநாயக சக்தி இந்தியா, உலகளவில் ஜனநாயகத்திற்கு பெயர் போன இந்திய நாடு, அது போகிற பாதை கொஞ்சம் வருத்தத்திற்குரிய ஒரு பாதையாகும். எதிர்கட்சிகள் எல்லாம் கூட நாம் செய்திகளிலே பார்த்திருக்கலாம். ஓட்டு திருட்டு, ஓட்டுச்சோரி என்கிற பெயரில் நாடு முழுக்க ஒரு பெரும் பிரபலமான ஒரு வார்த்தை பிரயோகமாகும். என் சர்வதேச ஊடகங்களில் கூட ஆதாரங்களோடு எதிர்கட்சிகள் அதை நிரூபிக்கிற அளவுக்கெல்லாம் கூட, ஆனாலும் தேர்தல் ஆணையம் உரிய பதில் இல்லாமல் வெறுமனே எச்சரிக்கை மாத்திரமே விடுக்கிற ஒரு நிலைப்பாடுகள் எல்லாம் இன்றைக்கு பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்த்தால் கடந்த 4ஆம் தேதியிலிருந்து துவங்கி இருக்கிற இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம், SIR என்று சொல்லப்படுகிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிசர்ச், இப்ப தீவிரமான வாக்காளர் திருத்த பட்டியல், இது நாம் சில வகைகளில் யோசித்து பார்த்தால் சட்ட ரீதியான ஒரு ஏற்பாடு. ஆனால் சில நேரங்களில் ஒருவித அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற விதத்தில் கூட இதனுடைய செயல்பாடுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கைகளிலே இறங்கும். 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஏன்னா பல்வேறு சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கையாகும். ஆனால் கடந்த கால SIR-க்கும் தற்பொழுது துவங்கி இருக்கிற இந்த SIR-க்கும் மிகப்பெரிய வித்தியாசம், நாட்கள் கால இடைவெளிகள் மிக குறைவு. கடந்த 2002 SIR-ல 2 ஆண்டுகள் கால அவகாசம் தரப்பட்டு பெயர்கள் சேர்ப்பது, நீக்குவது, பல்வேறு திருத்தங்கள் உட்பட போதுமான கால அளவு தரப்பட்டது. ஆனால் தற்போது துவங்கி இருப்பது வெறும் ஒரு மாத காலத்துக்குள் அத்துணை பணிகளும் முடிக்கப்பட வேண்டும். இதுவும் தமிழ்நாட்டில் 6 கோடிக்கும் மேற்பட்ட நிறைய வாக்காளர்கள், இதுவும் அரசாங்க அதிகாரிகளை குறித்து நமக்கு தெரியும். ஒரு ஆதார் திருத்தத்துக்கு போனா 10-15 நாள் ஆகி போயிடும். ஒரு சிறு வேலை, ஒரு சிறு கரெக்ஷனுக்கு போனா பல வாரங்கள், மாத கணக்கு. இவ்வளவு கோடிக்கணக்கான வாக்காளரின் தகவல்களை எல்லாம் நல்ல முறையிலே பதிவேற்றம் செய்து ஒரு நியாயமான ஒரு தேர்தல் நடப்பதற்குண்டான முயற்சிக்கு ஒரு மாத கால அவகாசம் என்பது உண்மையில் யோசிக்க வேண்டிய விஷயம். கண்ணியமிக்கவர்களே, மட்டும் இல்ல, மேற்கு வங்காளத்துல செய்தியில பார்த்தா தெரியும், ஒரு முதியவர் இந்த திருத்த சிறப்பு தீவிர திருத்த பணி ஒருவித மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு கூட நாம் பார்க்கிறோம். அந்த அளவிற்கு நாம் அஞ்ச தேவையில்லை. ஏன்னா ஓட்டுரிமை என்பது ஒவ்வொரு குடிமகனுக்கும் வாழ் உரிமையை போல. இந்த நாடுகளில் நான் இந்திய பிரஜை என்பதை நிரூபிப்பதற்கு அடிப்படை ஒரு உரிமையாக ஜனநாயகம் தந்திருப்பது ஓட்டுரிமை. சஹாபாக்களை குறித்து அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடுகிறான். இந்த முனாஃபிக்குகள் சில பேர் சஹாபாக்களிடத்திலே போய் அச்சுறுத்தினார்களாம், ஒரு பெரும் படை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, உங்களை அழித்தொழிப்பதற்கு, ஒன்றுமில்லாமல் செய்வதற்கு, உங்கள் சிறு கூட்டத்தை நிர்மூலமாக்குவதற்கு பெரும் படை வருகிறது. அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்கிறான், ஜாதகம் ஈமான். இந்த வார்த்தை அச்சத்திற்கு பதிலாய் உள்ளங்களில் ஈமானை அதிகப்படுத்தியது என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். காரணம், வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பவன் அல்லாஹ். ஜாதகம் ஈமானா, ஈமானை அதிகப்படுத்தியது. அவர்கள் நாவு உதிர்த்த வாதம் என்ன தெரியுமா? வகாலு ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், எங்களை படைத்த ரப்பு எங்களுக்கு போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், அவன் மிகச்சிறந்த பொறுப்பாளர். எனவே நாட்டில் நாம் சந்திக்கிற பல்வேறு சிறுபான்மையை குறிவைத்து செய்யப்படுகிற இது போன்ற முன்னெடுப்புகளால் நாம் அஞ்ச தேவையில்லை. வல்ல ரப்புல் ஆலமீன் அவன் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் நம்மை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக இந்த SIRல ஒரு மாத காலம் என்று அவர்கள் நாட்களை குறித்திருக்கிறார்கள். பொதுவாக ஜனநாயக உரிமைகளில் ஒரு பெரும் பலம் நம்முடைய வாக்குகள். கண்ணியமிக்கவர்களே, அதுவும் இந்த SIR மிக முக்கிய நோக்கம் எதற்காக இதை முன்னெடுக்கிறார்கள் தெரியுமா? போலி வாக்காளர்களை நீக்குவது. யாராவது போலியா இருப்பாங்க, இப்ப அவர்களை இனம் கண்டறிந்து நீக்குவதற்காக இந்த SIR. முறையான வாக்காளர்கள், 18 வயது பூர்த்தியானவர்கள் அல்லது இதுவரை வாக்கு செலுத்தாதவர்களை முறையானவர்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பது. இப்ப போலிகளை கண்டுபிடித்து வெளியேற்றுவதும் தகுதியானவர்களை உள்ளே கொண்டு வருவதும் இந்த SIR பிரதானமான நோக்கமாக சொல்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா சில நேரங்கள்ல முகவரி இல்லாதவர்கள், இதுல சில குறைபாடுகளும் இருக்குது. இந்த SIRல ஏன் இவ்வளவு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில இந்த SIR யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, சில நேரங்கள்ல முகவரி இல்லாதவர்கள் நீக்கப்படலாம். அந்த அட்ரஸ்ல வந்து பாக்குறப்ப இன்ன விலாசத்தில் இவர் இல்லை என்கிற போது அவர் பெயர் நீக்கப்படலாம். மட்டுமல்ல, சில நேரங்களில் இடம் மாறி போயிருக்கலாம். இந்த வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்தடுத்து வீடுகளுக்கு மாறுகிற போது அவர்களுக்கு தனி ஒரு ஃபார்ம். இப்ப தற்பொழுது வசிக்கிற வீட்டின் உரிய அந்த விலாசத்தை தந்து அவர்கள் அட்ரஸை மாற்றிக்கொள்வதற்காக இது போன்ற ஒரு ஏற்பாடு. கண்ணியமிக்கவர்களே, இறந்தவர்களை கண்டுபிடித்து அவர்களை அந்த பட்டியலிலிருந்து நீக்குவது, இப்படி பல்வேறு காரணங்களுக்காக. ஆனாலும் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இந்த SIRல 5 விதமான தவறுகள் கடந்த தேர்தல்களில் பல்வேறு மாநிலங்களில் நிகழ்ந்திருக்கிறது. எனவே நாம் நம்மை பொறுத்தவரை இந்த நடைமுறை முழுமையாக முடிகிற வரை, இறுதி பட்டியல் வெளிவருகிற வரை, நமது பெயர் அதில் வருகிறதா என்று ஊர்ஜிதம் செய்கிற வரை நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, முதலாவதாக சொல்லுவார்கள், இந்த SIRல நிகழக்கூடிய தவறுகளில் ஒன்றாக போலி வாக்காளர்கள் சேர்ப்பு. வாக்காளர்கள் நிறைய கொண்டு வந்து இஷ்டத்துக்கு சேர்த்துக்கிறது. ஒண்ணுமில்ல, ஹரியானா மாநில தேர்தலில் 25 லட்சம் போலி வாக்காளர்கள் என்று எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்துகிறார்கள். ஒட்டுமொத்தமா 2 கோடி வாக்காளர்கள் ஹரியானா, 25 லட்சம் போலி வாக்காளர்கள். 8 வாக்காளர்களில் ஒருவர் போலி என்கிற அளவிற்கு இப்ப வெற்றியை அநியாயமாக தட்டி பறிப்பதற்காக அவர்கள் கையாளுகிற ஒரு ஆயுதமாக இந்த SIR கண்ணியமிக்கவர்களே, இப்ப போலி வாக்காளர்கள் சேர்ப்பு. இரண்டாவது தவறாக சொல்லுகிறார்கள் முகவரி. முகவரியில உரிய முகவரி இருந்தாலும் கூட இந்த அதிகாரிகள் வந்து முறையாக விசாரிக்காமல் இந்த முகவரியில் இல்லை என்று சொல்லி அவர்களாக ஏதேனும் தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படி நீக்கப்பட்ட நிறைய வாக்காளர்கள் பீகாரில் உரிய முறையில வந்து ஆய்வு செய்யாம முகவரியில் நபர்கள் இல்லை, இந்த அட்ரஸ்ல ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அதை நீக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கண்ணியமிக்கவர்களே, மூன்றாவதாக சொல்லுகிறார்கள் தவறு இந்த SIRல ஒரே முகவரியில பல நூற்றுக்கணக்கான வாக்காளர்களை கொண்டு வந்து ஒரே வீடு, ஒரு வீட்டுக்கு அதிகபட்சம் 10 பேர் இருக்கலாம், அம்மா அத்தா அண்ணன் தம்பி கூட்டு குடும்பமா வாழலாம். ஆனால் பீகாரில் நடந்த கூத்துக்களை சொல்லுகிறார்கள், ஒரு வீடு ஒரே அட்ரஸ் ஒரே விலாசத்தில் கிட்டத்தட்ட 900 நபர்கள் வசிப்பதாக, அட்ரஸ் XXX அப்படின்னு போட்டு பேர் இல்லை, தந்தை பேர் XXX, இப்படியெல்லாம் ஒரு ஜோடிப்பாக ஒரு மிக பெரும் ஒரு தவறாக ஒரே முகவரியில் நூற்றுக்கணக்கான நபர்களை கொண்டு வந்து சேர்க்கிற நிகழ்வு நடந்தே இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல போட்டோக்கள் புகைப்படங்களை அட்ரஸ் வேறையா இருக்கும், போட்டோ வேறையா இருக்கும், சம்பந்தம் இல்லாமல் அவர்களுக்கு சாதகமான நபர்களை கொண்டு வந்து போட்டோக்களில் காட்டி அவருக்கு அந்த ஓட்டு அட்டைகள் தந்து ஓட்டு போட நிகழ்வுகள் உண்டு. கண்ணியமிக்கவர்களே, ஐந்தாவது தவறாக சொல்லுகிறார்கள் படிவங்களில் செய்யப்படுகிற கோளாறுகள். இப்படி இந்த 5 தவறுகள் முன்னாள் மாநிலங்களில் நடந்தே இருக்கிறது. எனவே இதை முழுமையாக முடிகிற வரை நாம் கவனத்தோடு இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்லப்போனால் இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நாம் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் இறுதிப்பட்டியலில் நம்ம பெயர் வருகிற வரை நாம் அதை முறையாக ஆய்வு செய்கிற கண்காணிக்கிற நிலைகளில் கொஞ்சம் கவனிக்க தவறினால் விளைவு என்ன தெரியுமா? இவர்கள் இந்தியர்கள் அல்ல என்று சொல்லுகிற அளவிற்கு குடியுரிமை பறிக்கப்படுகிற அளவிற்கு நிகழ்வுகள் உண்டு. நல்லா பாதுகாப்பான கண்ணியமிக்கவர்களே, பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் பட்டியலிலேயே இல்லாத அளவிற்கு அவர்கள் தகுதியற்றவர்கள் என்று நீக்கப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் electioncommission தேர்தல் ஆணையத்திட்ட சுப்ரீம் கோர்ட் கோரிக்கை வைக்கிறாங்க, இப்ப அவர்கள் பெயர் பட்டியலை வெளியிடுங்கள், அவர்கள் ஏன் தகுதியற்றவர்கள், நீக்கப்பட்ட காரணம் என்ன என்று கேட்கிற போது electioncommission சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் தகவலை வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி மறுக்கிற அளவிற்கு கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். கவனம் நமக்கு மிக அவசியம். ஒண்ணுமில்லை, இறந்து போனவங்க எல்லாம் கூட இறந்து போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லாயிரக்கணக்கான பேர்களை நீக்கி இருக்கிறார்கள் பீகார்ல. இவங்கெல்லாம் உலகத்திலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சமூக ஆர்வலர் யோகேந்திர மாதவ் என்று சொல்லி எவர்களெல்லாம் இறந்தவர் என்று ஒதுக்கப்பட்டார்களோ, பட்டியலில் இருந்து பெயர் எடுக்கப்பட்டிருக்கிறதோ, பல்வேறு நபர்களை கொண்டு போய் உச்ச நீதிமன்றத்திலேயே அவர் நிறுத்தினார், இன்னமும் உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இவ்வளவு கூத்துக்கள் நடக்கிற அளவிற்கு இப்ப நான் மிகுந்த ஒரு கவனம் வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. நம்முடைய எதிர்கட்சி தலைவர் கூட அந்த இறந்தவங்க லிஸ்ட்ல உள்ள சில பேரை கூட்டிட்டு போய் டீ கடையில டீ எல்லாம் குடிச்சார், நம்ம உயிரோடு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு தேர்தல் என்கிற போர்வையில் மக்களின் நம்பிக்கையை அவநம்பிக்கையாகிற விதத்தில் இவ்வளவு செயல்பாடுகள் போகிற போது விழிப்புணர்வு நமக்கு வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, ஆதார் கார்டு விஷயத்துல கூட அது ஏற்கப்படுகிற ஆவணம் அல்ல என்று பீகாரில் மறுக்கப்பட்டது ஒரு மிக மோசமான ஒரு செயல்பாடு. ஏன்னா இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் ஆதார் தான். இவ்வளவு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ண ஆதார், ரேஷன் கார்டுக்கு ஆதார், IRCTC இந்திய ரயில்வேல டிக்கெட் எடுக்கணும்னு சொன்னா அது ஆதார், பாஸ்போர்ட் உட்பட அத்துணை துறைகளுக்கும் ஆதார் ஆதார் என்று கேட்கப்படுகிற போது வாக்குரிமையை நிரூபிக்க ஆதார் கார்டுகள் ஆவணம் அல்ல என்று மறுக்கப்பட்டது ஒரு மிக முக்கியமான ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக கண்டிப்பிக்கவர்களே. சுப்ரீம் கோர்ட்டு கூட சொல்லுச்சு, ஆதாரையும் ஆவணமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் பீகாரில். இவ்வளவு அங்கிருந்து அந்த தகவல்கள் சொல்லுகிறது. இவ்வளவு வலியுறுத்தப்பட்ட பிறகும் கூட அது ஏற்க மறுக்கப்பட்டது என்பது உண்மையான தகவல் கண்ணியமிக்கவர்களே. ஆக இறுதியில் 65 லட்சம் நபர்கள் புறக்கணிக்கப்படுகிற போது இரண்டாவது பரிசீலனைக்கு பின்னால் மறுக்கப்பட்ட நபர்கள் 42 லட்சம் என்று சொல்லுகிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. எனவே இந்த SIR அப்படிங்கிறது நாம் ஏதோ 10ஓடு 11ஆக கடந்து போகிற நிகழ்வுகள் அல்ல. நம்முடைய ஆவணங்களை முறையாக தயார் செய்து வைத்துக் கொள்கிற, எப்பொழுது என்ன கேட்டாலும் மிகச் சரியாக வைத்துக் கொள்கிற முயற்சிகளை நாம் கையில் எடுக்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. நம்முடைய தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கு 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4 வரைக்கும். இந்த ஒரு மாத காலம் அதிகாரிகள் நம்முடைய வீடுகளுக்கு வந்து தகவல்களை சேகரிக்கிற அந்த ஃபார்ம், 2 ஃபார்ம்களை கையிலே தருவார்கள். பொதுவாக நம்ம செய்ய வேண்டியது எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் சரி, இஸ்லாமிய ஈமானிய அடிப்படையில் அதை எதிர்கொள்கிற நாம் இந்தியர் என்பதை நிரூபிக்க நாம் எல்லா நிலைகளிலும் தயாராக வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. மிக முக்கிய சில ஆவணங்களை சொல்றாங்க. பாஸ்போர்ட் முதலாவது மிக முக்கிய ஆவணமா. பாஸ்போர்ட் இருப்பவர்கள் அதை ஆவணமாக காட்டலாம். பள்ளியில் படிக்கிற டிசி, ஸ்கூல்ல வாங்கியிருக்கிற அந்த மாற்றுச் சான்றிதழ் மிக முக்கிய ஒரு ஆவணம். 10வது 12வது மதிப்பெண்கள், மார்க் ஷீட்டு மட்டுமல்ல பிறந்த சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ். இது என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, 40 வயசு தாண்டிட்டாலே பெரும்பாலும் இருக்காது. 50 வயசுங்கிறப்ப நம்ம நினைச்சே பார்க்க முடியாது, அவங்களாம் எடுத்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சில கேட்கப்படுகிற ஆவணங்கள் கொஞ்சம் மக்களிடத்தில் இல்லாத ஆவணங்களாக பார்க்கிற மன்னிமிக்கவர்களே. கிராமங்களில் இந்த வீட்டுமனை பட்டா அதனுடைய இது பெரும்பாலும் கிராமங்கள்ல இருக்காது. படிப்பு, பாஸ்போர்ட், படிப்பறிவற்ற கிராம மக்கள், பீகார் மக்கள் எல்லாம் பாஸ்போர்ட் இல்லாத பெரும்பாலான மக்கள். இப்படி நிறைய போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற அக்கௌண்ட் இது ஒரு ஆவணமாக காட்டலாம். அஞ்சல் அலுவலக அக்கௌண்ட், பேங்க்ல இருக்கிற அக்கௌண்ட், இப்படி பல்வேறு 11 ஆவணங்களை சொல்லி இதில் ஏதேனும் சிலவைகளை நீங்கள் தந்து நீங்கள் நிரூபிக்க முடியும் என்று அவர்கள் சொல்லித்தரார்கள். கண்டிப்பிக்கவர்களே, வரக்கூடிய அதிகாரிகள் 2 ஃபார்ம்களை தருவாங்க. ஒன்று மெயினான அசல் ஃபார்ம், இன்னொன்று நகல்.
அதை நம்ம நன்கு தெரிந்தவர்களை வைத்து முறையான தகவல்களை அதில் நாம் பூர்த்தி செய்து சமீபத்திய போட்டோவை ஒட்டி அதில் அசலை நாம் அவர்களிடத்திலே தந்துவிட்டு நகலை நாம் கையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நான் பீகாரில் அங்கே உள்ள ஆர்வலர்கள் திரும்ப திரும்ப சொன்ன செய்தி, நகலை நீங்கள் கையில் வைத்துக் கொள்ளுங்கள், குறைந்தபட்சம் உங்கள் மொபைலில் போட்டோவாவது பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். படிப்பறிவற்ற மக்கள் எல்லாத்தையும் கையில கொடுத்தாங்க. இறுதியில் ஆதாரம் இல்லாமல் பெரும் தவிக்கு உள்ளாகி போனார்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இதுலேயும் பீகாரில் முஸ்லிம்கள் நிறைந்திருக்கிற பகுதிகளை குறிவைத்து இந்த வாக்காளர்கள் நீக்கம் என்பது நடந்திருப்பதாக தகவல்கள் சொல்லுகிறது. கண்ணியமிக்கவர்களே, நம்மள தமிழ்நாட்டில் ஒரு செய்தி சேனல், அது ஆதாரப்பூர்வமாக சொன்ன தகவல், பீகாரில் தாகா என்கிற ஒரு மாவட்டம் கிட்டத்தட்ட 80,000 வாக்காளர்கள், பெரும்பாலும் முஸ்லீம் வாக்காளர்கள். இப்ப முகவர்களிடம் பெயர்கள் ஒப்படைக்கப்பட்ட வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே கயா என்கிற ஒரு மாவட்டத்துல ஒரே முகவரியில் 947 பேர் வசிப்பதாக ஒரு போலியான தகவல், ஒரு போலியான வாக்கு சேர்ப்பு. இப்படி இவ்வளவு தில்லுமுள்ளுகளுக்கு மத்தியில் இது போன்ற ஒரு நடைமுறை என்பது ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குகிற ஒரு செயலாக பார்க்கிற மன்னிக்கிறவர்களே, ஏன் பெரும் சந்தேகம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கிற அந்த தேர்தல் ஆணையர் தலைவர் யார் தெரியுமா? இன்றைய உள்துறை அமைச்சரின் முன்னாள் செயலாளராக இருந்தவர். எந்த உள்துறை அமைச்சர் இன்றைக்கு மத துவேஷத்தை கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறாரோ அவரின் முன்னாள் செயலாளராக இருந்தவர். கண்ணியமிக்கவர்களே, எதிர்கட்சிகள் சந்தேகத்தை கிளப்புகிறது, பல்வேறு அரசியல் கட்சிகள் எல்லாம் சந்தேகத்தை கிளப்புகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக வெளிப்படைத்தன்மை ஜனநாயகத்தில் அவசியம். இப்ப ஒளிவு மறைவில்லாமல் தேர்தல் நடத்தி முடிக்கிற வெளிப்படைத்தன்மை. ஆனால் இன்றைய இந்த தேர்தல் ஆணையம் பிற அரசியல் கட்சிகளின் உந்துதலோடு ஒருவித அழுத்தத்தோடு செயல்பட போவதாக வல்லுநர்கள் சொல்லித்தராக. கண்ணியமிக்கவர்களே, ஆனால் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகிறான். வ ஐதுலஹும் மஸ்ததத்தும் மின் குவா, எந்த சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் உங்கள் பலத்தை திரட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது உடல் ரீதியான பலம் மட்டுமல்ல, தற்கால சூழலில் தேவை ஆவணங்களுடைய தயாரிப்பு. உரிய ஆவணங்களை நாம் தயார் நிலையில் வைத்திருக்கிற முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நவம்பர் 4 தொடங்கி டிசம்பர் 4 வரை ஒரு மாத காலம் வீடு வீடாக வந்து 3 முறை அதிகாரிகள் வருவதாக சொல்லுகிறார்கள். 3 தடவை வருவாங்க, வந்து தகவல்களை சேகரிப்பதற்காக படிவங்களை தந்துவிட்டு போவார்கள். கிட்டத்தட்ட 77,000 அதிகாரிகள் இதற்கென்று சிறப்பாக நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக புள்ளிவிவரம் சொல்லுகிறது. கண்ணியமிக்கவர்களே, அதுல சமீப போட்டோ நம்ம ஒட்டணும், ஒட்டி நம்ம அந்த காப்பியை ஜெராக்ஸை வந்து நம்ம வச்சுக்கணும். அப்ப அசல் அவங்கள்ட்ட கொடுத்துடணும். தந்ததற்கு பின்னால் நமக்கு ஒரு மெசேஜ் வரும், உங்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, உங்களுடைய விண்ணப்பம் அப்லோடு செய்யப்பட்டது, பதிவேற்றம் செய்யப்பட்டது. இப்ப இந்த மெசேஜ் வருவதை நாம் குறிப்பாக கண்காணிக்க வேண்டும். அதற்கு பிறகு நம்முடைய பெயர் பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டதா என்பதை பல்வேறு அரசாங்க இணையதள அலுவலகங்கள் இருக்கிறது. அந்த இணையதள முகவரிகளை போய் அவ்வப்போது நாம் அதை பரிசோதித்து நாம் அதை செக் செய்து கொள்ள கண்காணிக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல, இந்த SIRல 2002, 2005 இதை அவர்கள் அளவுகோலாக எடுத்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் நடந்த அந்த SIR சிறப்பு தீவிர வாக்கு சீர்திருத்தம், இதுல 2002, 2005 இதில் யாருடைய பெயர்கள் இருக்கிறதோ, அப்ப யார் ஓட்டு போட்டிருக்கிறாங்களோ அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர்கள் என்ன செய்யலாம், அதே தகவல்களை இதே ஃபார்ம்ல ஃபில் பண்ணிடலாம். இப்ப அந்த தகவல்களை அப்படியே அவர்கள் பதிவிறக்கம் செய்து அதை தந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு பிறகு பிறந்தவர்கள், அதற்கு பிறகு வாக்குரிமை பெற்றவர்கள் மேலே சொன்ன 11 ஆவணங்களில் சிலவைகளை தயார் செய்து வைத்து எந்தவித திருத்தமும் இல்லாமல் மிகச்சரியாக வைத்து அதை ஒப்படைக்க வேண்டும் மன்னிமிக்கவர்களே. மட்டுமல்ல, ஆதார் விஷயத்துல கூட 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது புதுப்பிக்கப்பட வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாநிலங்களுக்கு அது ஆதார் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அனுமதி தரப்பட்டிருக்கிறது. எனவே அதை புதுப்பிக்காதவர்களும் கூட 10 ஆண்டுகள் முடிந்தவர்கள் மீண்டும் அதில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் அதை நல்ல முறையிலே செய்து அதை புதுப்பித்து வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் மன்னிமிக்கவர்களே. இறுதியாக இந்த வாக்குரிமை என்பது நம்முடைய வாழ் உரிமையாக, நம்முடைய குடியுரிமையை நிரூபிக்கிற மிக முக்கிய ஒரு ஆவணமாக இருக்கிற காரணத்தினால் கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, சில விமர்சகர்கள் சொல்லுகிறார்கள், இந்த SIR அப்படிங்கிறது சில வெளிப்படையாக பார்க்கிற போது NRC CAA போல ஒருவித நடைமுறை தோற்றத்தை தருகிறது என்று சொல்லுகிற அளவிற்கு, ஏன்னா இவ்வளவு தூரம் சில தாமதமாக பிறந்த அந்த 2002 பிறகு பிறந்தவங்க இவங்க பெற்றோருடைய ஆவணங்களையும் இணைத்து தர வேண்டும், உறவுகளுடைய ஆவணங்களை இணைத்து தர வேண்டும் என்றெல்லாம் கூட சில நெருக்கடிகள் அங்கே இருக்கிறது கண்ணிமிக்கவர்களே. எனவே யோசித்து பார்க்கிறோம், டிசம்பர் 9 அந்த முதல் பட்டியல் வெளியிடப்படும், வாக்காளர் பட்டியல், யார் யாரெல்லாம் பட்டியல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத காலத்திற்கு பிறகு டிசம்பர் 9 முதல் பட்டியல், ஜனவரி 8 தொடங்கி ஜனவரி 31 பெயர் விடுபட்டவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டிய காலம், ஒரு கால அவகாசம். யாருக்காவது பேர் விடுபட்டுருச்சு, இப்ப பட்டியலில் பேர் இல்லை அப்படின்னு சொன்னா மீண்டும் அவர்கள் அந்த உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து பரிசீலனை செய்யப்படுவதற்கான ஒரு காலமாக ஜனவரி 31 இறுதி பட்டியல், தேர்தலுக்கு முந்தைய வாக்குக்கு தகுதியானவர்கள் என்று இறுதி பட்டியல் வெளியிடப்படுவது பிப்ரவரி 7 என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது கண்ணிமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு குறுகிய காலத்துல 6 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கிற தமிழ்நாட்டுல இப்ப அவ்வளவு தகவல்களையும் சேகரித்து பதிவேற்றம் செய்து எல்லோருக்கும் வாக்குரிமையை தருவது என்பது அது சாத்தியமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. எனவே நாம் செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமையாக ஆவணங்களை சரியான முறையில் வைத்துக் கொள்வதோடு அந்த ஃபார்ம்களை ஃபில்அப் செய்யும் போது உரிய அனுபவசாலிகளிடத்திலே கேட்டு நல்ல முறையிலே தவறில்லாமல் அதை நாம் ஃபார்முகளை ஃபில்அப் செய்வது, போட்டோவும் கூட சமீபத்திய போட்டோவை ஒட்டுறது, கடந்த ஆண்டு போட்டோ பழைய போட்டோலாம் இல்லாமல் இப்போ தற்பொழுதைய போட்டோ ஒட்டி நம் சார்பாக எந்தவித குறைகளும் இல்லாமல் எந்த விதமான பிழைகளும் இல்லாமல் நாம் மிகச்சிறப்பாக செயல்படுகிற போது அல்லாஹ்வின் உதவியால் நமது குடியுரிமையை நிரூபிக்க முடியும் கண்ணிமிக்கவர்களே. உண்மையிலே இந்த வாக்குரிமை பாதுகாப்பு என்பது பல பிரச்சனைகளுக்கு தீர்வு. இந்த நாட்டுல பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய தீர்வாக அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடுகிறான். மக்கரு எதிரிகள் அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். பல்வேறு சூழ்ச்சிகள் இந்த நாட்டை கைப்பற்றுவதற்கு, சிறுபான்மையை அடக்கி ஒடுக்குவதற்கு, பல்வேறு மத துவேஷங்களை பரப்புவதற்கு, மதவாதத்தை கொண்டு வருவதற்கு. இப்போ மக்கள் அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான். அல்லாஹ் ஆறுதல் சொல்லுகிறான், அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான். வல்லாஹு ஹைருல் மாக்கிரின், மிகச்சிறந்த சூழ்ச்சியாளர் யார் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்ப இவர்களின் சூழ்ச்சிகளை எல்லாம் தவிடுபொடியாவதற்கு அல்லாஹ் போதுமான. கண்ணியமிக்கவர்களே, என்னுடைய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அற்புதமான ஒரு துவா நிறைய நாம் கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம். தாயிஃபிலிருந்து திரும்பி வர்றப்ப நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை, பெரும் சின்னஞ்சிறு சிறுவர்களை ஏவி கல்லடி ரத்தம் சொட்டுகிற அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காயப்படுத்தப்பட்ட போது அவர்கள் நாவு உதிர்த்த வார்த்தை, யா அல்லாஹ், அல்லாஹ் இன்னி அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலை, யா அல்லாஹ் என் கவலையையும் கஷ்டத்தையும் உன்னிடத்திலே நான் முறையிடுகிறேன். யா அல்லாஹ் என் இயலாமையை உன்னிடத்திலே முறையிடுகிறேன். என் பலவீனத்தை உன்னிடத்திலே நான் முறையிடுகிறேன். என் சாதுரிய குறைவை உன்னிடத்திலே நான் முறையிடுகிறேன் என்று அவர்கள் தன் இயலாமையை அல்லாஹ்விடத்திலே வெளிப்படுத்தி கேட்ட வார்த்தை, கேட்ட துவா அல்லாஹ் மிக பெரும் வெற்றியை பரிசாக தந்தான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். நிறைய நாம் நெருக்கடிகள் வருகிற போது நிறைய ஓத வேண்டிய வார்த்தையாக ஹஸ்புன் அல்லாஹ் சஹாபாக்களை போல அஞ்ச தேவையில்லை, உள்ளத்தில் சிறிதும் வருத்தம் தேவையில்லை. கண்ணியமிக்கவர்களே, ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன் என்று நிறைய தஸ்பீஹ் செய்கிற நாம், அவனை எங்களுக்கு பாதுகாவலன் என்று அவனிடத்தில் பாதுகாப்பு சாட்டுகிற நாம் நிறைய அல்லாஹ் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த முயற்சியை வெற்றியாக்கி தந்தருள்வானாக. அல்லாஹ் நம்மை இந்திய குடிமையை நிரூபிக்க கிருபை செய்வானாக. இஸ்லாமும் முஸ்லிம்களும் இந்த நாடுகளில் கியாமத் வரை நிலைத்திருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் இஸ்லாமிய கண்ணியத்தையும் செழிப்பையும் உலகம் முழுக்க அல்லாஹ் உயர்த்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.